நந்தி தேவேந்திரன் கார்த்திகேயனை பார்க்க வந்ததா சொன்னதும் அவர் அங்கிருந்து கிளம்புறதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இதுக்கு முன்னாடி சில காட்சிகள் விடுபட்டு போயிருக்கு, அதை மட்டும் சொல்லிடுறேன். சிவன் கிட்ட உங்க ரெண்டு பேருமே என்னால புரிஞ்சுக்க முடியலன்னு karthikeyan சொல்றாரு இல்லையா, அதுக்கப்புறம் இந்த காட்சிகள் வருது. சிவன் தன்னை பத்தி சொல்றாரு, என்னை பத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்லை கார்த்திகேயா, நான் வந்து தானா தோன்றின சுயம்பு, எதுவுமே எனக்குன்னு எதுவுமே இல்லாத பூஜ்ஜியம் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது பார்வதி சொல்றாங்க, இல்ல இந்த பூஜ்ஜியத்துலதான் இந்த பிரபஞ்சமே அடங்கி இருக்கு, இவர் தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம் அப்படின்றாங்க. சிவன் நீ ரெண்டு பெரிய சக்திகளோட சங்கமம் அப்படின்னு சொல்லவும் இவங்க சொல்றாங்க, ஒருத்தர் மகாகாலன், இன்னொருத்தர் மகாகாளி. மகாகாலனுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது அப்படின்னு சிவன் சொல்றாரு. இன்னொருத்தர் காளி, அவங்களுடைய அந்தம் தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள பத்தி முருகனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே karthikeyan சொல்றாரு, நீங்களும் மகாகாலன் மகாகாளி, ஆனா உங்களை புரிஞ்சுக்கிற அளவுக்கு என்னால முடியாது, ஏன்னா நான் ஒரு சின்ன பையன், நீங்க சொல்ற வார்த்தைகள் என்னால புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறாரு. அதனால எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்க சிவன் சொல்றாரு, அது சாதாரண கதையெல்லாம் இல்லப்பா, பெரிய புராணம், ஆரம்பிச்சுட்டா எத்தனை இரவுகள் எத்தனை பகல்கள் போகும்னு தெரியாது. உடனே முருகனும் அப்படின்னா சரி எனக்கு அத்தியாயங்களை பிரிச்சு வேணா சொல்லுங்க, எத்தனை அத்தியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற ஆர்வத்தோட அவர் அங்கேயே உட்கார்ந்துடுறாரு. சிவன் சொல்றாரு, அத்தியாயங்கள் 9 இருக்கு அப்படின்னதும் 9 தானா அப்படின்னு கேட்கிறாரு karthikeyan. உடனே அவர் சொல்றாரு, அந்த 9 தான் இருக்கல எண்கள்ல பெருசு. karthikeyan சொல்றாரு, அப்படி இல்லையே, அதுக்கப்புறம் 10 இருக்குது இல்லையா அப்படின்னு கேட்டதும் சிவன் சொல்றாரு, 10ங்கிறது 2 எண்கள் சேர்ந்தது தானே, ஆனா தனியா பாக்குறப்ப 9 விட பெரிய எண் எதுவுமே கிடையாது. அந்த எண் பெண்ணோட வடிவம், சக்தியோட வடிவம். பூஜ்யமா இருக்கக்கூடிய ஆண்களை சக்தியோட அந்த 9ங்கிற எண் வெற்றியை நோக்கி கூட்டிட்டு போகும். ஆனா அந்த எண்ணுக்கு தனிப்பட்ட குணம் எதுவும் கிடையாது. 9 நிதிகள் தான் இருக்கு, 9 துர்கைகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஒவ்வொரு துர்கையோட பேரை அவர் சொல்ல சொல்ல பார்வதியோட உடல்ல இருந்து அந்த உருவங்கள் தனியா போய் நிக்கிறாங்க. முதல்ல வந்து வட துர்க்கை, ரெண்டாவது சூழ்னி துர்க்கை, மூணாவது ஜாத வேதா துர்க்கை, நாலாவது சாந்தி துர்க்கை, ஐந்தாவது சபரி துர்க்கை, ஆறாவது ஜுவாலா துர்க்கை, ஏழாவது லவண துர்க்கை, எட்டாவது தீப துர்க்கை, ஒன்பதாவது ஆசுரி துர்க்கை அப்படின்னு ஒவ்வொரு துர்க்கையோட பேரை சொல்ல சொல்ல முருகனும் அதை மெய் மறந்து பார்த்து வணங்கிட்டு நிக்கிறாரு. நான் சொன்ன இந்த 9 பேரும் தான் நவ துர்க்கைகளும். இதையெல்லாம் பக்தியோடையும் ஆச்சரியத்தோடையும் murugan பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப பார்வதி கேக்குறாங்க, இப்ப புரியுதா கார்த்திகேயா? karthikeyan சொல்றாரு, இல்ல இந்த 9 பேரையும் நான் அப்ப பார்த்தேன், ஆனா அவங்க யாரையும் நான் புரிஞ்சுக்கல, அந்த கதைகள் எதுவும் கேட்காம இவங்களை நான் எப்படி புரிஞ்சுக்க முடியும், எனக்கு இவங்க எல்லாரோட கதையும் கேட்கணும், முழுமையா அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதுதான் நந்தி எங்க வந்து நிக்கிறாரு. கார்த்திகேயனுக்கு வணக்கம்னு சொல்லிட்டு தேவேந்திரன் உங்களை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா karthikeyan வந்து இது எல்லாம் தெரிஞ்சுக்காம நான் இங்க இருந்து போறதா இல்ல அப்படின்னு நிக்கிறாரு. பார்வதி சொல்றாங்க, இல்ல கார்த்திகேயா, தேவேந்திரனே இங்க வந்திருக்காருன்னா அது ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்ல சிவன் அதை வருத்தத்தோட கவனிச்சிட்டு இருக்காரு. நீ முதல்ல போய் தேவேந்திரனை பாரு அப்படிங்கிறாங்க பார்வதி. அப்புறம் வந்து உன்னோட தந்தை கிட்ட கேள்வி கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க கார்த்திகேயனும் உண்மையாவா அப்படின்னு கேட்டதும் சிவனும் முருகனை கூர்ந்து கவனிச்சுட்டு யோசனையோட தலை அசைக்கிறாரு. இப்ப murugan அங்கிருந்து நந்தியோட கிளம்ப சிவன் யோசனையிலே பார்த்துட்டு இருக்காரு. அதை அடுத்த காட்சியில தேவேந்திரனும் murugan உம் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப murugan கிட்ட தேவேந்திரன் சொல்றான், மகிஷாசுரன் நம்ம தடுக்கலைன்னா அவன் தாரகாசுரனோட பெரிய எதிரியா ஆயிடுவான். அதுக்கு karthikeyan கேக்குறாரு, அவன் எந்த தப்பும் பண்ணலையே, அவனையும் அழிக்கணும் அப்படின்னு கேட்டதும், நீங்க பலசாலி, நான் வந்து அனுபவசாலி, அதனால மகிஷாசுரனை நம்ம அழிச்சே ஆகணும், இல்லைன்னா படைப்புகள்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னதும் murugan சொல்றாரு, எந்த தப்புமே செய்யாதவனை கொல்றது பாவம், அது மகாதேவரோட பையனை செய்ய முடியாது அப்படிங்க. தேவேந்திரன், இல்ல நீங்க மகாதேவரோட பையன் மட்டும் கிடையாது, தேவசேனையோட சேனாதிபதியும் கூட. ஆனா இவரும் என்ன சொல்றாருன்னா, நான் தேவ சேனாதிபதி தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நான் அசுரன் கிடையாது, நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு நான் வந்து யுத்தம் செய்யத்தான் விரும்புறேனே ஒழிய பாவம் செய்ய விரும்பல அப்படின்னு ரொம்ப உறுதியாவே சொல்றாரு. எங்க சூது செய்யணும், எங்க பலத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் நான் தான் சொல்லுவேன், ஏன்னா நான் தான் தேவேந்திரன், என்னோட கட்டளைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சே ஆகணும் அப்படிங்க. karthikeyan, நீங்க தேவேந்திரன் தான், ஆனா உங்களுக்கு நான் அடிமை கிடையாது, இது நீங்க கார்த்திகை பெண்களை தாக்குனீங்க இல்லையா, அப்போ உங்கள்ட்ட தெளிவா சொல்லிட்டேன்ல அப்படின்னு இவரும் ஸ்ட்ராங்காவே சொல்றாரு. அதுக்கு தேவேந்திரன் சொல்றான், அப்படி நீங்க வரலைன்னா நானே அவனை அடிக்க போறேன் மகிஷாசுரனை அப்படின்ட்டு அவனோட வஜ்ராயுதத்தை எடுத்துட்டு அவன் கிளம்புறான். ஆனா karthikeyan உம் தேவ சேனாதிபதிங்கிற முறையில உங்களை நல்வழிப்படுத்துறது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வேலை வரவழைக்கிறாரு. இவங்க இப்போ சண்டைக்கு தயாராயிட்டாங்க ரெண்டு பேருமே. அடுத்த காட்சியில sivan parvathi இருக்க இடத்த காமிக்கிறாங்க. அங்க பார்வதி அந்த இடத்த விட்டு போகவும் சிவன் தடுத்து நிறுத்தி, கௌரி எங்க போற அப்படிங்கிறாரு. இங்க karthikeyan வந்ததுக்கு அப்புறமேல அவங்ககிட்ட நம்ம கதையெல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அப்போ நாங்க இருக்க விரும்பல அப்படின்னு வெக்கப்பட்டு அவங்க சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப இவர் கேக்குறாரு, ஏன் அந்த மாதிரி சொல்ற அப்படின்றாரு. இவங்களும் தயங்கிட்டே அது நான் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, அப்புறம் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்றாங்க. சிவனும் எனக்கு அது தெரியாது, ஒரு கணவன் மனைவி கிட்ட இதை கூட கேட்க கூடாதா, karthikeyanுக்கு கதை சொல்லும் போது நீ எங்க இருக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேக்குறாரு. பார்வதி ரொம்ப நேரம் வைக்கப்பட்டுட்டே அமைதியா இருக்காங்க. அப்புறம் சொல்றாங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் முன்னாடி அவளோட பையன்கிட்ட தாயோட காதல் கதையை சொன்னா அவ எப்படி இருக்க முடியும், நாங்க இருக்க மாட்டேன்னு அவங்க கிளம்புறாங்க. சிவனும் பார்வதி தடுத்து நிறுத்திட்டு சொல்றாரு, karthikeyan நம்மளோட பையன், அவனுக்கு நம்மளோட கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு உரிமையும் இருக்கு, நம்ம அன்போட பெருமையை நம்ம கண்கள்ல பாக்கணும்னு அவன் விரும்புறான், அதுக்காக நீ கண்டிப்பா அங்க இருக்கணும் அப்படிங்க. அடுத்த காட்சியில தேவேந்திரனையும் muruganஐயும் காமிக்கிறாங்க. என்னோட கட்டளை எதிர்க்கிற தைரியம் எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நீ மகாதேவர் மகாகாளியோட பையன், உங்களோட பையனை எதிர்க்கிறதுக்கு எந்த தேவர்களும் துணிய மாட்டாங்கிற தைரியம் தானே உனக்கு அப்படின்னு தேவேந்திரன் சொல்ல, karthikeyan நீ அப்படி இல்லை, தவத்துல இருக்க ஒருத்தனை தாக்குறது ரொம்ப பெரிய பாவம், அது தேவர்களுக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்ல அங்க மகிஷாசுரன் தவம் பண்ணிட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க. ஓம் பிரம்மதேவாய நமக, ஓம் பிரம்மதேவாய நமக, ஓம் பிரம்மதேவாய நமகன்னு அவனும் நெருப்புக்கு இடையில நின்று தவம் பண்ணிட்டு இருக்கான். karthikeyan சொல்லாரு, நான் தேவ சேனாதிபதியா தேவர்களை காப்பாத்துறது மட்டும் என் கடமை கிடையாது, அவங்கள நல்வழிப்படுத்துறது என்னோட கடமை தான். நம்ம மகிஷாசுரனை தாக்கலாம், ஆனா அவன் தவத்தை முடிக்கட்டும், அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு தேவேந்திரன், எனக்கு அனுபவம் ஜாஸ்தி இருக்கு, என்னோட பேச்சுக்களால என்னை மயக்கி தடுத்து நிறுத்திட முடியாது, என் பேச்சை மீறதுனால நான் ஒரு கோழைன்னு நீ நிரூபிக்க விரும்புற இல்லையா, நான் ஒரு பாவம் செய்யறவன் சூது செய்யறவங்கிறதான நீ நிரூபிக்க விரும்புற, அது மட்டும் இல்லாம நீ சேனாதிபதி ஆனது மட்டும் உனக்கு திருப்தி கிடையாது, நீ ராஜாவாகவே விரும்புற அப்படிங்க. karthikeyan என் மனசுல அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறாரு. இல்ல எனக்கு உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியும், என்னோட சிம்மாசனத்தை என்னால காத்துக்க முடியும், அந்த மகிஷாசுரன் கிட்ட இருந்தும் சரி உன்கிட்ட இருந்தும் சரி, நான் தனி ஆளா போய் எல்லாத்தையும் எதுக்க முடியும். அவன் செஞ்சுட்டு இருக்கிறப்ப அவனை அழிச்சிட்டேன்னா அவன் தவமும் நிறைவடையாது, அவனும் சக்தி பெறவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப murugan வேலை வச்சு தேவேந்திரனை தடுக்கிறாரு. உங்களை நான் போக விட மாட்டேன், ஏன்னா தேவர்களை காக்கிறது மட்டும் கிடையாது, நல்வழிப்படுத்துறது என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில சிவன் பார்வதி காமிக்கிறாங்க. சிவன் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நம்முடைய கதை சிவனுக்கு எப்போ பார்வதி மேல அன்பு உருவானது அப்படிங்கிறது நம்மளுடைய அன்பு சனங்கள் தான் அந்த கதைகள் எல்லாமே. அதோட முற்றும் துறந்த முனிவனா இருந்த சிவன் சங்கரனா மாறி இல்லத்துக்குள்ள நுழைந்த கதை. இந்த கைலாய மலையை ஒரு இல்லமாக மாறுச்சு. இந்த இல்லமா மாறின அந்த கதையை சொல்லும் போது கைலாய நாயகனோட கைலாய நாயகியும் இருக்கணும், அதுதான் சரி அப்படிங்கிறாரு. உடனே இவங்க பார்வதி திரும்ப வைக்கப்பட்டுட்டே சொல்றாங்க, நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க, கார்த்திகனை பார்க்கவே முடியாதுன்னு சொல்றேன், நீங்க என்னன்னா கதையை சொல்ல சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க சிவன் பதில் எதுவும் பேசாம பார்வதி கவனிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, சரி நீங்க சொல்றதுனால நீங்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கறனால இருக்கேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை அப்படிங்க. சிவன் சொல்றாரு, ஆமா இல்லத்தோட அரசி இல்லத்துல இருக்கிறதுக்கெல்லாம் கூட நிபந்தனை போடுவியா நீ, அன்பை காட்டுறதுக்கு எந்த நிபந்தனை இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானு அப்படிங்க. பார்வதி சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி எவ்வளவுதான் சாதுரியமா பேசுனீங்கன்னாலும் நிபந்தனை கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லவும் சிவன் சொல்றாரு, சரி கைலாய நாயகி சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி அதை தடுக்க முடியும், நிபந்தனை தான் என்ன அப்படிங்கிறாரு. உடனே பார்வதியும் சொல்லிடுறாங்க என்ன நிபந்தனைன்னு. அதாவது நிபந்தனை என்னன்னா, கதையை நீங்க தான் சொல்லணும், நான் பக்கத்துல அமைதியா தான் உட்காந்துருப்பேன், அதை karthikeyan கேட்கணும், ஆனா நான் உங்க ரெண்டு பேரையும் பார்க்க மாட்டேன், அதோட நீங்க என்கிட்ட எதுவும் கேட்கவும் கூடாது அப்படிங்க. ஒரு நிபந்தனைன்னு சொல்லிட்டு மூணு நிபந்தனைகளை சொல்றிய, இருந்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு அப்படின்னது இவங்களும் என்னன்னு கேட்கறாங்க. நீ வாக்கு கொடு அப்படிங்கிறாரு. நீ என்னோட இங்க இருக்கணும், வேற எங்கேயும் போக கூடாது அப்படின்னு ரொம்ப அர்த்தத்தோட சொல்ல அந்த அம்மாவும் கையில சத்தியம் பண்றாங்க. என்னோட நிபந்தனை நீங்க நிறைவேத்துங்க, உங்களோட நிபந்தனை நான் நிறைவேத்துறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில தேவேந்திரனும் கார்த்திகேயனும் காமிக்கிறாங்க. என்னோட கடமையை செய்யறதுக்காக சிவன் பார்வதியோட மகனை கொல்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயனை தேவேந்திரன் தாக்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. இருந்தாலும் murugan திரும்பவும் சொல்றாரு, திரும்ப உங்களை எச்சரிக்கை பண்றேன், நீங்க போக வேண்டாம், உங்களை நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, எங்க பலத்தை உபயோகிக்கணும் எங்க சூது உபயோகிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், மகிஷாசுரன் அழிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னு தேவேந்திரன் சொல்ல, உடனே அங்க சிவன் பார்வதி இருக்க இடத்துல சிவன் கோவத்தோட அதை கவனிச்சிட்டு இருக்காரு. முடிஞ்ச தாக்கு அப்படின்னு தேவேந்திரன் சொல்லிட்டு இருக்கான். இங்க சொல்றது கேளுங்க அப்படின்னு கார்த்திகேயனும் சொல்ல, அங்க பார்வதி வந்து சிவன் கோவமா இருக்கிறத பார்த்துட்டு மனசு ஏதோ சங்கடமா இருக்கு அப்படின்னு பார்வதியும் சொல்லிட்டு இருக்காங்க. தேவேந்திரன், நீ மகாதேவரோட பையங்கிறது எனக்கு தெரியும், நீ தாரகாசுரனை அழிக்கிறதுக்காக பிறந்தவன் தான், ஆனா தேவேந்திரன் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கார்த்திகேயனும் மறுபடியும் நான் உங்களை எச்சரிக்கிறேன், என்னோட பொறுமைக்கு எல்லை உண்டுன்னு சொன்னாலும் திரும்ப தேவேந்திரன் தாக்கி முருகனை கீழே விழுக வைக்க இங்க சிவன் கோவத்தோட பாத்துட்டு இருக்காரு. பார்வதி கார்த்திகேயனுக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே சிவன் சூலாயத்தை வரவழைக்கிறாரு. பார்வதி உங்களோட இந்த நிலைமையை பார்த்தா ஏதோ நடக்கக்கூடாது நடந்திருக்குன்னு தெரியுது, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே தவறான ஒரு விஷயம் நடக்க போது அதை தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா karthikeyan அதர்ம செயல் செய்தவனா ஆயிடுவான் அப்படிங்க பார்வதி அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. இங்க தேவேந்திரன் சொல்ல, நீ ஒரு வீரனே கிடையாது, உங்க அம்மாவோட அரவணைப்புல போய் இரு போ, தாரகாசுரனை கூட உங்க அம்மாவோட உதவியோட தான் உன்னையே உன்னால காப்பாத்திக்க முடியாது. தாய் செஞ்ச கடமையோட பலனை அவருடைய பையன் அறுவடை செய்ய நினைக்கிறான். மகாதேவர் மகா காளியோட மகன் இவ்வளவு பலவீனமா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கோவத்தை தூண்டி விட karthikeyan அதீத கோவத்தோட என்னோட சக்தியை நீ இப்ப பார்க்க போற அப்படின்னு சொல்லி தன்னோட முழு சக்தியோட அவனை பிடிச்சு தள்ள அவன் கீழே விழுந்து வந்துட்டான். இதை பார்த்துட்டு பிரம்மா விஷ்ணு எல்லாருமே தேவர்கள் எல்லாருமே இங்க வந்துடுறாங்க. எல்லாருமே இதை அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க பார்வதி karthikeyan சொல்லிட்டு அங்க வந்து பாக்குறவங்க அவங்களும் தேவேந்திர நிலையை பார்த்து அதிர்ச்சியாகிறாங்க. பார்வதி கார்த்திகேயன்ட்ட என்ன காரியம்பா பண்ணிட்ட அப்படின்னு கேட்க இவரு, தேவேந்திரன் உங்களை அவமதிச்சுட்டான், உங்களோட அங்கத்தை பலவீனம்னு சொன்னா எவ்வளவு தடுத்து பார்த்தேன் அப்படிங்க சிவன் அந்த இடத்துக்கு இப்ப வந்துட்டாரு. சிவனும் அதிர்ச்சியோட அங்க பாத்துட்டு இருக்க பார்வதி சொல்றாங்க, ஒரு வீரன் மத்தவங்களை தாக்குறதுக்கு முன்னாடி தன்னோட கோவத்தை கட்டுப்படுத்தவும் தெரிஞ்சிருக்கணும், நீ தப்பு பண்ணிட்ட, தேவேந்திரனை ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கவும் மத்த தேவர்கள் எல்லாமே தேவேந்திரன் பக்கத்துல போய் பார்த்துட்டு அக்னி தேவன் கார்த்திகேயன்ட்ட வந்து நீ என்ன செஞ்சிருக்க karthikeyan அப்படின்னு கேட்கவும், நான் செஞ்சதை நினைச்சு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, கார்த்திகேயனோட தாயை இழிவுபடுத்தினா அவன் பொறுமை இழந்துருவான் அப்படின்னு சொல்ல அக்னி தேவன் உன் மேல எனக்கு அதீத அன்பு உண்டு, இருந்தாலும் குற்றம் குற்றம் தானே, karthikeyan தேவேந்திரனை கொண்ட வகையில மட்டும் கிடையாது, அரசனை கொன்ற தேவ சேனாதிபதி அப்படிங்கிற முறையிலையும் அவன் தண்டனைக்குரியவன் தான், நீதியை நீங்களே கொடுங்க அப்படின்னு அக்னி தேவன் சொல்லுவோம். பார்வதி இல்ல மகாதேவா, karthikeyan இந்த மாதிரி செய்யறதுக்கு சூழ்நிலை தான் காரணம், அவன் சின்ன பையன், தேவேந்திரன் அந்த மாதிரி செஞ்சான் அப்படின்னு பார்வதி சொல்ல வரும்போதே சிவன் சொல்றாரு, karthikeyan நம்ம பையங்கிற முறையில தான் நடந்துக்கிட்டான், ஆனா நான் இங்க வந்ததுக்கு காரணம் ஒரு தந்தையா நான் அங்க வரல, தேவேந்திரன் உயிர் திறந்ததுனால தான் நான் வந்தேன். karthikeyan மேல எனக்கும் அன்பு இருக்கு, நாராயணருக்கும் அன்பு இருக்கு, இருந்தாலும் அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சிவன் சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதி அழுகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.